எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம Our Home Our Picks சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கருவி பெரும்பாலான தமிழ் வீடுகளில் ஒரு முக்கிய பொருளா இருக்கு. அதுதான் ரைஸ் குக்கர். இது வெறும் சோறு ஆக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ரைஸ் குக்கர்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும்? இது மின்சாரத்துல இயங்குற ஒரு சமையல் சாதனம். இதுல ஒரு ஹீட்டிங் எலமெண்ட், ஒரு தெர்மோஸ்டாட் மற்றும் ஒரு சமையல் பாத்திரம் இருக்கும். நீங்க அரிசியும் தண்ணியும் சேர்த்து சுவிட்சை ஆன் பண்ணதும் கெட்டில் உள்ள தண்ணியை சூடுபடுத்துற மாதிரி இதுல உள்ள இருக்கிற தண்ணியை ஒதுக்கி வைக்கும். தண்ணியெல்லாம் உறிஞ்சப்பட்டு சோறு வெந்ததும் தானாகவே வார்ம் மோடுக்கு மாறி சோறு சூடா இருக்கும். முக்கிய அம்சங்கள்: நேரம் சேமிப்பு. சமையல் அடுப்புல செய்யும் போது கவனிக்கணும், ஆனா ரைஸ் குக்கர்ல போட்டுட்டு மற்ற வேலைகளை செய்யலாம். சீரான சமையல். சோறு குழஞ்சி போகாது, கருகாது, எப்பவும் கச்சிதமா வெந்து வரும். பாதுகாப்பு. சோறு வெந்ததும் தானா ஆஃப் ஆயிடும். இது ரொம்ப பாதுகாப்பானது. ரைஸ் குக்கரோட முக்கிய பயன்கள்: சமையலை எளிதாக்க. எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது வெறும் சோறு ஆக்கிறதுக்கு மட்டும் இல்லை. சோறு சமைத்தல், வெள்ளை அரிசி, பழுப்பு அரிசி, பாஸ்மதி அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் சோறு பதமாக கச்சிதமாக சமைக்கும். காய்கறிகளை ஆவியில் வேக வைக்கிறதுக்கு மேலே ஒரு ட்ரே, ஸ்டீமிங் ட்ரே வரும். அதில் காய்கறிகளை இட்லி, மோமோஸு என ஆவியில் வேக வச்சுக்கலாம். சூப்புகள் மற்றும் கஞ்சிகள். ஆரோக்கியமான சூப்புகள், கஞ்சி வகைகளை எளிதாக செய்யலாம். இட்லி, தோசை மாவை புளிக்க வைக்க சில ரைஸ் குக்கர்களில் மாவு புளிக்க வைக்க உதவும் வார்ம் அம்சத்தை பயன்படுத்தலாம். தேநீர், காப்பிக்கு தண்ணீர் கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு சாதாரண கெட்டில் போலவும் பயன்படுத்தலாம். சிறு கறிகள், குருமாக்கள். சில மாடல்களில் எளிதான குழம்பு வகைகளை சமைக்கலாம். புலாவ், பிரியாணி. எளிமையான ஒரு பானை புலாவ் அல்லது வெஜிடபிள் பிரியாணி சமைக்கலாம். ரைஸ் குக்கரோட வகைகள், உங்கள் தேவைக்கு எது? ரைஸ் குக்கர்லேயும் பல வகைகள் இருக்கு. உங்கள் சமையல் தேவைக்கும் பட்ஜெட்டுக்கும் ஏற்ற மாதிரி எது உங்களுக்கு சரி வரும்னு பாருங்க. பேசிக் ரைஸ் குக்கர் சோறு சமைக்க மட்டுமே பிரதானமாக பயன்படுத்த முடியும். மிகவும் எளிமையானது, விலை குறைவு, கச்சிதமானது. குறைஞ்ச அம்சங்கள் மட்டும்தான் இதோட குறைபாடு. ஸ்டீம் அம்சத்துடன் கூடிய ரைஸ் குக்கர் சோறு சமைப்பதோட ஆவியில வேக வைக்க வசதியும் கொண்டது. பல்நோக்கு பயன்பாடு. ஒரே நேரத்துல ரைஸு, காய்கறிகளை வேக வைக்கலாம். அடிப்படை மாடலை விட சற்று விலை அதிகம். Multi rice cooker, smart rice cooker சோறு, கஞ்சி, soup, cake, baking, yoghurt making என பல ப்ரீசெட் அம்சங்களை கொண்டது. மிக மிக பல்நோக்கு. ஒரு கருவியில பல்வகை சமையல் வேலைகளை செஞ்சிடலாம். டிஜிட்டல் டிஸ்பிளேவோட வரும். மிகவும் விலை உயர்ந்தது. Induction rice cooker induction heating தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சோறை சீராக சமைக்கும். மிக சீரான சமையல், சோறோட சுவை அருமையாக இருக்கும். அதிக சக்தி வாய்ந்தது. விலை மிகவும் அதிகம். ரைஸ் குக் ரைஸ் குக்கர் வாங்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கவனிக்கணும்? இது உங்களுக்கு சிறந்த தேர்வு எடுக்க உதவும். கெப்பாசிட்டி, உங்கள் குடும்பத்தோட அளவை பொறுத்து கெப்பாசிட்டியை தேர்வு செய்யலாம். ஒரு litre, one point eight litre, two point eight litre போன்ற அளவுகளில் வருது. உள் பாத்திரத்தோட தரம், நான்ஸ்டிக் பூச்சு உள்ளதா, அது நீடித்து உழைக்குமா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உள்ள இருந்தால் சிறந்ததாக இருக்கும். Features, warm mode, auto setup, steaming tray, timer preset மெனுக்கள் போன்ற அம்சங்கள் இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. பொருள் மற்றும் தரம், வெளிப்பக்கம் பிளாஸ்டிக்கா அல்லது மெட்டலா, சுத்தம் செய்யறது, உள் பாத்திரத்தை மற்றும் பாகங்களை எளிதாக கழற்றி சுத்தம் செய்ய முடியுமா, பிராண்ட் மற்றும் வாரண்டி, நல்ல பிராண்டாக தேர்வு செய்யறதும் போதுமான வாரண்டி கிடைப்பதை உறுதி செய்யறதும் ரொம்ப முக்கியம். ப்ரைஸ் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்றதான்னு பாருங்கள். ரைஸ் குக்கர் உங்கள் வேலையை சுலபமாக்கும் ஒரு முக்கியமான முதலீடு. உங்கள் தேவையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வாங்கினா அது உங்கள் சமையல் அனுபவத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரைஸ் குக்கர் பற்றி தெளிவான ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரைஸ் குக்கர் பற்றி சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள சமையலறை உபகரணங்கள் பற்றி வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.